சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆட்டிசம், இந்த down syndrome போன்ற சிம்டம்ஸ் எல்லாம் சில குழந்தைங்களுக்கு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி குடும்பத்துல வந்து புதன் கர்மா இருக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
அதே சமயம் அது மனநல சார்ந்த பிரச்சனையும் கூட.
ம்.
அப்ப சந்திரன் கர்மாவும் வந்துரும். அப்போ எந்த மாதிரி காம்பினேஷன் பெற்றவங்களுக்கு இருக்கும், பெற்றோர்களுக்கு இருக்கும், குழந்தைக்கு எப்படி ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும்?
ஓகே. ம். இல்ல, மனநலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு வந்து ரெண்டு விதமா நம்ம வந்து பிரிக்கலாம். அது வந்து எப்படி பிரிக்கலாம் பாத்தீங்கன்னா, இடையில ஏற்படுற பாதிப்புன்னு இருக்குல்ல.
ஆமா.
இப்போ சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பேசிட்டே இருப்பாங்க, நல்லா பழகிட்டே இருப்பாங்க, ஆஃபீஸ் கரெக்டா போயிட்டு இருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களோட ரெகுலர் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏதோ அவங்களுடைய லைஃப்ல நடக்கக்கூடாத ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும், ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும். அது ஆக்சிடென்டா இருக்கலாம், அல்லது மர்டரா இருக்கலாம், அல்லது ரிலேஷன்ஷிப்ல நடந்த ஒரு சண்டையா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் அவங்க மனசை பாதிக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும். அந்த டைம்ல வந்து சில பேருக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கும், பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
ஆனா அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க தெளிவான மைண்ட்ல தான் இருந்திருப்பாங்க. அந்த டைமுக்கு அப்புறமா நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கும், மூளை பாதிக்கப்படும். இது ஒண்ணு. இது இல்லாம இன்னொன்னு விதம் இருக்கு. அந்த மாதிரி எமோஷனல் பாதிப்பு நடக்கிறதுனால மனநல பாதிக்கப்படுறாங்கல்ல, அவங்களே சைக்காலஜிக்கலா பாதிக்கப்படுறாங்கல்ல.
ஓகே.
ஒரு பிரச்சனையினால அந்த அந்த இன்சிடென்ட்ல இருந்து சார், அந்த இன்சிடென்ட் வரைக்கும் அவங்க கரெக்டா தான் சார் போயிட்டு இருந்தாங்க. அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறத்துல இருந்து வந்து ரொம்ப மைண்ட் டிஸ்டர்ப்டா, நைட் எல்லாம் தூங்காம அப்படி தன்னைத்தானே பேசிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி நம்ம நிறைய பாக்குறோம் இல்லையா? அப்போ ஒரு சைக்காலஜிக்கல் பிளாக், ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்னால நார்மலா இருக்கிறவங்க மாறுறது வேற. சில பேருக்கு பர்த்லயே நடக்கும்ல, பிறவியிலேயே மூளை வளர்ச்சி இல்லை, பிறவியிலேயே டவுன் சிண்ட்ரோமு, பிறவியிலேயே ஆட்டிசம், அந்த மாதிரி இருக்கிறது.
ஆமா.
ஸோ இப்போ பிறவியிலேயே ஒருத்தருக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வெறும் அவங்களுடைய பர்த்ல இருந்து மட்டும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வச்சுப்போமா, அதுல ஜீனுடைய ஜெனட்டிக்னுடைய பங்களிப்பும் இருக்குதா? ஜெனட்டிக்கலுடைய பங்களிப்பு இருக்குதுல்ல, அதுல ஜெனட்டிக்கல்னுடைய பங்களிப்பு வந்துருச்சு அப்படின்னாலே, டிஎன்ஏ வந்துருச்சு அப்படின்னாலே, மெமரின்னு வந்துருச்சுனாலே புதன் கர்மா இல்லாம கிடையாதுமா.
ஆமா. ஆமா.
ஓகேங்களா? இடையில வர பாதிப்பு வேற, இடையில வர சைக்காலஜிக்கல் பாதிப்பு வெறும் சந்திரன் கர்மால நீங்க முடிச்சிடலாம், அதுக்கு புதன் கர்மாலாம் தேவையில்லை.
ஓகே.
ஓகேங்களா? வெறும் சைக்காலஜிக்கலா மட்டும் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மற்றபடி அவர் வந்து நல்ல ஞாபக சக்தி உள்ள மனுஷன், அவர் வந்து மூளையினுடைய செயல்திறன் வந்து சூப்பராக இருக்கக்கூடிய மனுஷன், என்ன கொஞ்சம் சாடிஸ்ட், என்ன கொஞ்சம் சைக்கோ அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்போ மூளையும் நல்லா இருக்குது, நரம்பு மண்டலம் நியூரான்ஸும் நல்லா இருக்குது, எல்லாமே அவர் கரெக்டா பண்றாரு. உணர்வு ரீதியா மட்டும் அவர் சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டாரு, அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆமா.
உணர்வு ரீதியா மட்டும் ஒருத்தர் சைக்காலஜிக்கலா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அது வெறும் சந்திரன் கர்மா மட்டும்தாம்மா. அப்ப சந்திரன் கர்மா கான 4 நட்சத்திரங்கள் என்ன? பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி.
ஓகேங்களா?
ஓகே.
இந்த பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி வெறும்னே இந்த 4 நட்சத்திரம் மட்டும்தான் இருக்குது. ரோகிணி உத்திரம் பூராடம் இல்ல, மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரம் இல்ல. அதாவது டெக்னிக்கலா சொல்லணும்னா நம்ம டிஎன்ஏ பாஷையில சொல்லணும்னா புதன் கர்மா குரு கர்மானோட தொடர்பே அந்த குடும்பத்துக்கு இல்ல. வெறும் பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி மட்டுமே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்ப மூளையினுடைய செயல்திறன்லாம் நல்லா இருக்குது, படிப்பெல்லாம் நல்லா இருக்குது, மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது, மெக்கானிக்கலா அவங்களுடைய ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் தெளிவான மனிதர்கள் தான், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பர்ஃபெக்டா செய்வாங்க. ஆனா உறவுன்னு வரும்போது, கம்யூனிகேஷன் வரும்போது, ரிலேஷன்ஷிப்புக்கான அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது சைக்காலஜிக்கலா ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க.
ஓகே.
சில ஃபேமிலியில பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு தெரியாதுல்ல, சில ஃபேமிலியில நீங்க கவனிச்சு பாருங்க, தனித்தனியா அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய துறையில எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து சமையல் எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து ஆபீஸ்ல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து குடும்ப நிர்வாகத்துல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. தனித்தனியா அவங்க ஒவ்வொருத்தவங்க மேலேயும் எந்த குறையும் இருக்காது. ஆனா சேர்ந்து உட்கார்ந்து பேசுனாங்கன்னு வச்சுங்க, அடிச்சுப்பாங்க, செட்டே ஆகாது, மைண்ட் செட்டே ஆகாது. ஸோ அப்போ உளவியல் சம்பந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டே இருக்கும், உளவியல் சம்பந்தப்பட்ட கிளாஸஸ் வந்து இருந்துட்டே இருக்கும். அப்போ வெறும் சைக்காலஜி மட்டும், உணர்வு ரீதியா உளவியல் ரீதியா மட்டுமே பாதிப்பு இருக்குது, வேற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கு இல்லை அப்படின்னா வெறும் சந்திர கர்மாவோட முடிஞ்சு போயிடும். ஆனா நீங்க கேட்டீங்க பாருங்க, ஆட்டிசம், அப்புறம் மென்டலி சேலஞ்சு, அப்புறம் down syndrome, அப்புறம் இப்போ அந்த வயசான போது வருதுல ஸ்கீசோஃபர்னியான்னு சொல்லிட்டு நோயெல்லாம் வருதுல்ல, ஞாபகம்லாம் மறந்து போகுதுல, இதெல்லாம் வெறும் சந்திரன் கர்மா மட்டும் கிடையாது. அப்போதான் அந்த புதன் கர்மா குரு கர்மா வரும்.
ஓகே.
சரி, இப்ப இதுல ரொம்ப ஸ்ட்ராங் எதுன்னு பாத்தீங்கன்னா சந்திரன் வித் புதன் கர்மா வந்து கொஞ்சம் ஒரு மீடியம்னு வச்சுக்கலாம். மைல்டு வந்து சந்திரன் கர்மா, வெறும் சந்திரன் கர்மா மட்டும் அப்படின்னா மைல்டு, ஓகேங்களா. செகண்ட் ரேங்க் கொஞ்சம் மைல்டு வித் மீடியம் எது தெரியுங்களா? சந்திரன் வித் புதன் கர்மா. ரொம்ப ஸ்ட்ராங் எது தெரியுங்களா? சந்திரன் கர்மா, புதன் கர்மா, குரு கர்மா மூணுமே ஒரே குடும்பத்துல ஒரே அப்பா அம்மாவுக்கு பசங்களுக்கு எல்லாருக்குமே சுத்தி சுத்தி இருக்குன்னு வச்சுங்க, அப்பதான் அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஓகே, அதுக்கு நான் வந்து ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ அப்பா அம்மா ரெண்டு ஃபேமிலி இருக்குல்லவா, இந்த ரெண்டு ஃபேமிலியில ஒரு ஃபேமிலியில மிருகசீரிஷ ஹஸ்தம் உத்திராட நட்சத்திரத்துல ஆட்கள் இருக்காங்கம்மா, அப்பாவோட சேர்த்தி, ஓகேங்களா.
ஓகே.
அந்த பையனோட சேர்த்தி அந்த குடும்பத்துல சுத்தி சுத்தி மிருகசீரிஷ நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இது அப்பா ஃபேமிலியில இருக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க. அம்மா ஃபேமிலி இருக்குல்ல, அம்மா ஃபேமிலியில ரோகிணி உத்தரம் பூராடம்னு இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா ஃபேமிலியில குரு கர்மா வந்துருச்சுங்களா?
ஆமா.
அம்மா ஃபேமிலியில புதன் கர்மா வந்துருச்சா? ஓகே, இப்போ இந்த ரெண்டு ஃபேமிலியில சந்திரன் கர்மா இல்ல, வெறும் குரு கர்மாவும் வெறும் புதன் கர்மா மட்டும்தான் இருக்கின்றது அப்படின்னா இப்ப வரக்கூடிய ப்ராப்ளம் வந்து சைக்காலஜிக்கல் ப்ராப்ளமோ மனநல பாதிக்கப்படுற ப்ராப்ளமோ கிடையாது. இப்ப எதுல தெரியுமா ப்ராப்ளம்? பிரெயினுடைய கேப்பபிலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது படிக்கிறது, படிக்க முடியாம இருக்கிறது, வந்து வெறும் நினைவாற்றல்ல பிரச்சனை, ஸ்கில்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு செயல்படுறதுல ஒரு ஆபீஸ் போனா ஒரு நாள்ல முடிக்க வேண்டிய வேலையை சில பேர் 3 நாளா இழுத்து வச்சு பண்றாங்கல்ல.
ஆமா.
சோ அந்த கேப்பபிலிட்டியில மட்டும்தான் பிரச்சனை. அதை மட்டும்தான் இது சுட்டி காட்டும். எது? வெறும் புதன் கர்மாவும் குரு கர்மாவும். ஒரு வேளை அப்பா சைடு குரு கர்மா புதன் கர்மா ரெண்டும் ஏதோ ஒண்ணு இருக்கு, அம்மா சைடு இன்னொரு கர்ம பதிவு இருக்குது. இந்த குரு புதன்ல ஒண்ணு வந்து அப்பா சைடு இருக்குது, அம்மா சைடு இருக்குது. அது இல்லாம காமனா அந்த ரெண்டு ஃபேமிலிக்குமே பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரமும் கலந்துருக்குதுன்னு வச்சுங்க, அதாவது சந்திரன் கர்மாவும் கலந்துருக்குதுன்னு வச்சுங்க. பிறக்கக்கூடிய அடுத்த ஜெனரேஷன் 3 கர்மானுடைய கலவையா பிறக்குமா?
ஆமா.
புதன் கர்மாவும் வந்துரும், சந்திரன் கர்மாவும் வந்துரும், குரு கர்மாவும் வந்துரும். அதாவது பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதியில அதுல ஒரு நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்துரும். இன்னொரு நட்சத்திரத்துல ரோகிணி உத்தரம் புராணம் அந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒரு நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்துரும். அதே குடும்பத்துல தம்பி பசங்களோ யாரோ ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா மிருகசீரிஷ ஹஸ்த உத்திராட நட்சத்திரத்துல ஏதாச்சும் ஒரு குழந்தை பிறந்துரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா அம்மா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்திரன் கர்மா புதன் கர்மா குரு கர்மா மூன்றுமே ஒரு சேர ஒரே குடும்பத்துக்கு வந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரே ஆளுடைய ஜாதகத்திலேயே இந்த புதன் கர்மா குரு கர்மா சந்திரன் கர்மா சேர்ந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வேணா இன்னைக்கு நீங்க கேட்டீங்களே எக்ஸாம்பிள், அந்த மாதிரி ஸ்கீசோஃபர்னியாவாக இருக்கட்டும், அல்லது நீங்க சொன்ன அந்த ஆட்டிசமாக இருக்கட்டும், மென்டலி சேலஞ்சு 10 வயசு ஆயிருக்கும், 20 வயசு ஆயிருக்கும், ஆனா 5 வயசு பையனுக்கான ஒரு மெச்சூரிட்டி தான் இருக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுவாகட்டும், இல்ல நீங்க சொன்ன இந்த down syndrome ஆகட்டும், இது எல்லாமே அந்த அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஜாதகம் வேணா நீங்க எடுத்துட்டு பாருங்க, இந்த 3 கர்மாவும் சம்மந்தப்பட்டிருக்கும். எந்த பாவத்தோட? ஆரோக்கியம்னு சொல்லப்படுற 6ஆம் பாவத்து கூட.
6ஆம் பாவத்தோட. ஓகே.
ஏன்னா ஆரோக்கியம்ன்றது வெறும் உடல் ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, மனதும் ஆரோக்கியம் தானே. ஓகேங்களா? சோ அப்ப மனநலமும் ஆரோக்கியம் தான். இப்ப இந்த 6ஆம் பாவத்து கூட இந்த 3 கர்மாவும் சம்பந்தப்பட்டிருக்கும். அந்த குழந்தைங்களோட ஜாதகத்துல இந்த 3 கர்மாவோட ரெஃபரன்ஸ் இருக்கும். அப்பா அம்மாவோட ஜாதகத்துல நான் சொன்ன இந்த 3 கர்மாவுடைய பிரான்ச்சினுடைய தொடர்பும் இருக்கும்.
ஓகே.
இதுதான் தொடர்பு. சோ அப்ப இது வந்து இப்ப நீங்க வந்தவங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, வந்தவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும். இனிமேல் இது வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு வரக்கூடாது அப்படின்னா இந்த 3 கர்ம பதிவு கொண்டவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப மைண்டை வந்து ரொம்ப போட்டு காம்ப்ளிகேட் பண்ணிக்க கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது. முன்னாடி ஜெனரேஷன் சொல்றேன், இப்போ ஒரு ஜெனரேஷன்ல இந்த 3 கர்மா இருக்குதுமா, குரு கர்மா இருக்குது, புதன் கர்மா இருக்குது, சந்திரன் கர்மா இருக்குது.
ஓகே.
இப்போ அடுத்த ஜெனரேஷன்ல குழந்தைங்க பிறக்க போறாங்க. அப்படி பிறக்கிற குழந்தைங்க யாருக்குமே இந்த பாதிப்பு இனிமேல் வரவே கூடாது அப்படின்னா இந்த 3 கர்மா கொண்ட குடும்பம் இருக்கு இல்லையா, 3 விஷயத்த அவங்க கரெக்டா ஞாபகத்துல வச்சுக்கணும். என்ன தெரியுங்களா? அளவுக்கு அதிகமான சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ், ரொம்ப வந்து போட்டு சைக்காலஜிக்கலா ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறது. எப்படி சைக்காலஜிக்கலா ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறதுனா, சில பேர் வந்து மனுஷங்க நல்லா பழகிடுவாங்க. பழகிட்டு அதுல ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ரிலேஷன்ஷிப் கருத்து வேறுபாடுன்னு சொல்லிட்டு பிரிஞ்சு பேசாம போயிடுவாங்கல்ல, இவங்க நம்ம கிட்ட பேசலையே, இவங்க நம்மளை ஒதுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு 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 சைக்காலஜிக்கல் டிராமாக்குள்ள போறாங்க பல பேர்.
ஆமா.
பாத்திருக்கீங்களா?
ஆமா.
என்ன இவங்க ஒதுக்கிட்டாங்க, என் கூட இவங்க பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு சாதாரண விஷயம் மாதிரி தெரியும். நிறைய பேர் அதனால தூக்கத்தையே தொலைச்சு, சாப்பாட்டையே தொலைச்சு, பிசிக்கல் ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணி, மென்டல் ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணி, குடும்பத்தையும் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடக்குதா இல்லையா?
கரெக்ட்.
ஓகேங்களா? இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்ப அப்படியே மைண்டுக்குள்ள ரொம்ப ஒரு மாதிரி யோசிச்சு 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 தானும் சைக்கோவா மாறி சுத்தி இருக்கவங்களையும் சைக்கோவா மாத்துறதுன்னு இருக்கு பாருங்க. அந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் கட் பண்ணணும். யார் கட் பண்ணணும்? இந்த மூன்று கர்மாக்கள் ஒரு சேர இருக்கிற குடும்பம் கட் பண்ணணும். குரு கர்மா, சந்திர கர்மா, புதன் கர்மா மூணுமே உங்க குடும்பத்துல இருக்கு. நீங்க சொன்ன எல்லா நட்சத்திரத்திலயும் ஆட்கள் இருக்காங்க சார் அப்படின்னா முதல்ல இந்த விஷயத்தை நிறுத்துங்க. எந்த விஷயத்தை தெரியுமா? உறவுகள் முடிஞ்ச வரைக்கும் நீங்க பரஸ்பரமா அன்பா பழக பாருங்க. நீங்க நியாயமா நடந்தும் உங்களை அவங்க புரிஞ்சுக்கலையா, நீங்க பாட்டுக்கு அமைதியா உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் மனதளவுல ஒதுங்கிருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சில பேர் மனசளவுல மத்தவங்களுக்கு அடிமையா இருப்பாங்க இல்லையாமா? அதாவது அந்த உறவுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
ஒரு ஸ்டெப் தாண்டி உங்ககிட்ட பேசாம என்னால் இருக்கவே முடியாதுன்ற நிலையில இருப்பாங்கல்ல,
அடிக்ஷன்.
அந்த டாக்ஸிக் பிஹேவியரை மாத்திக்கணும். நீ இல்லாம உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது, உன்கிட்ட பேசாம என்னால இருக்க முடியாது, உன்கிட்ட பேசலைன்னா எனக்கு இந்த நாளே வந்து ஓடாது. அப்படி நீங்க வந்து இப்ப சில பேர்லாம் பாருங்க, மெசேஜ் போட்டு இந்த மெசேஜ் எடுக்கல அப்படின்னா ஏன் எடுக்கல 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 டாக்ஸிக்கா பண்ணிட்டே இருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
ஓகேங்களா? அந்த மாதிரி சைக்காலஜிக்கல் பிஹேவியர் இந்த ஜெனரேஷன் யார் யாருக்கெல்லாம் குரு கர்மா, புதன் கர்மா, சந்திரன் கர்மா இருக்குதோ அந்த ஜெனரேஷன் முதல்ல அதை கட் பண்ணணும். அந்த பிஹேவியரே தப்பு. இப்படி பண்ண பண்ண என்ன தெரியுமா ஆகும்? ஆப்போனன்ட் இரிட்டேட் ஆகி மொத்தமா உங்களை பிளாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன யாரும் சேர்த்துக்கல, என்ன யாரும் ஒதுக்கல, மறுபடியும் சைக்காலஜிக்கல் டிராமாக்குள்ள போவீங்க. கரெக்டா?
கரெக்ட்.
இப்படி எந்தெந்த குடும்பம்லாம், அது எந்த ரிலேஷன்ஷிப்பா வேணா இருக்கட்டும், அப்பா அம்மாவா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், காதலன் காதலியாக இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்டையும் டாக்ஸிக் நேச்சர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மூணு கர்மா சேர்ந்த குடும்பம் அந்த டாக்ஸிக் நேச்சரை கைவிடணும், உடனடியே கைவிடணும். அப்படி கைவிடாம ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் பேசுறதோ அல்லது தேவையில்லாத விஷயங்களை மைண்ட்ல போட்டு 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 ப்ரெஷர் ஏத்திக்கும் பொழுது பிரெயினும் வந்து நீங்களே சொல்லுங்கம்மா, பிசிக்கலா நம்மளுடைய உடம்புலயே இருக்கிறதுலயே ரொம்ப சாஃப்டான ஒரு உறுப்பு பிரெயின் தான், ஒத்துக்கிறீங்களா?
கரெக்ட்.
மத்த எந்த உறுப்பு வேணா பாருங்க, அனிமல்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ஹியூமனுக்கும் சரி அனிமல்ஸ்க்கும் சரி, பொதுவா எல்லா ஜீவராசிகளுக்கும் சரி, மற்ற எல்லா உறுப்புமே கொஞ்சம் தடினமா இருக்கும். கல்லீரல்ல இருந்து நுரையீரல்ல இருந்து ஹார்ட்ல இருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரக்சர்னு ஒண்ணு இருக்குது. ரொம்ப அதுக்குன்னு ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்டெல்லாம் இருக்கும். இப்படி பிடிச்சிங்கன்னா ரொம்ப கெட்டியா இருக்கும், கரெக்டுங்களா? ஹியூமன் அனாட்டமிலேயே ரொம்ப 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 சாஃப்டான ரொம்ப டெலிகேட்டான ஒரு உறுப்புனா அது மூளை தான். தொட்டாலே இப்படி பிசைஞ்சிரும் மாவு மாதிரி, கரெக்டுங்களா? அவ்வளவேதான். ஆனா அவ்வளவு சாஃப்டா இருக்கிற அந்த மூளைக்குள்ளதான் நம்மளுடைய எல்லா பதிவுகளும் இருக்குது, ஒத்துக்கிறீங்களா?
கரெக்ட்.
இது ஒண்ணு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேற எதுவுமே, வேற எது நல்லா இருந்தும் பிரயோஜனம் கிடையாது.
இன்னைக்கும் ஒரு மனுஷன் ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு அதிர்ச்சியிலையோ ஒரு விபத்துலயோ ஹார்ட் செயல் எழுந்துருச்சுன்னா டக்குன்னு ஷாக் வச்சு உங்களால அவரை திரும்ப கொண்டு வந்துட முடியும். பிரெயின் டெட் ஆயிடுச்சுன்னா அவரை கொண்டு வர முடியுமா?
முடியாது.
பிரெயினுக்கு ஷாக் வைக்க முடியாது.
முடியாது. கரெக்ட்.
போச்சுன்னா போனதுதான், அவ்வளவுதான். கான்சியஸ்னஸ் பிரெயின் டெட் ஆயிடுச்சுன்னா அந்த அதோடு தொடர்பு கொண்ட அந்த ஆன்மா வெளியில போயிடுச்சுன்னு அர்த்தம், சாஃப்ட்வேர் வெளியில போயிடுச்சுன்னு அர்த்தம், அதோட அதை ரீப்ளேஸே பண்ண முடியாது, அவ்வளவுதான். அப்போ எவ்வளவு முக்கியமான ஒரு உறுப்பு. அப்போ நம்ம என்ன பண்றோம், அந்த உறுப்பை தேவையில்லாத விஷயத்துக்காக, தேவையில்லாத மனுஷங்களுக்காக, தேவையில்லாத உணர்வுக்காக போட்டு அப்படியே காம்ப்ளிகேட் பண்ணி வருத்தி வருத்தி அழுது, சில பேரு மணிக்கணக்கா அழுதுட்டு இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த விஷயம் எல்லாம் பண்ணக்கூடாது.
ஓகே.
யார் பண்ணக்கூடாது? இந்த சந்திரன் புதன் குரு கர்மா கொண்டவங்க செய்யவே கூடாது. அந்த குடும்பத்திற்கும் பண்ணவே கூடாது. இப்படி பண்ண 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 என்ன ஆகும் தெரியுங்களா? அடுத்த தலைமுறையில நீங்க இப்ப சொன்னீங்க பாருங்க, ஆட்டிசம், down syndrome, இதை விட இன்னும் மோசமான பாதிப்புகள் ஜெனட்டிக்கல் ரீதியாக அதிகமாகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு.
ஓ!
சோ இந்த விஷயத்தை மட்டும் இவங்க பண்ணவே கூடாது.
ஓகே.
நீங்க சரிம்மா, இன்னும் நான் உங்களுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் செக் பண்ணுங்க. அப்படின்னா வீட்டுல ஜென்ஸை விட லேடிஸை தான் வந்து கத்தக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
அதாவது ஜென்ஸ் ஆவது உங்களுக்கு வந்து வீட்டுல ரொம்ப நேரம் இருக்க மாட்டாங்க, அடிக்கடி டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க, வருவாங்க. ஆனா ஜென்ஸை விட பூஜை ரூம்ல, ஜென்ஸை விட சமையல் ரூம்ல, ஜென்ஸை விட வீட்டுல அதிகமா ரொம்ப என்கேஜ்டா இருக்கிறது யாரு? சுத்தி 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 வேலை பார்க்கறது யாரு? லேடிஸ் தான்.
லேடீஸ் தான். ஆமா.
ஓகேங்களா? அதனாலதான் ஆம்பளைய விட ஆம்பளைக்கு அட்வைஸ் பண்றதை விட பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சத்தம் போடாதீங்கம்மா, ரொம்ப கத்தாதீங்கம்மா, இது மாதிரி பண்ணாதீங்கம்மா, வந்து வீட்டுல வந்து லக்ஷ்மி தங்காது சொல்லுவாங்களா?
ஆமா.
அது வீட்டுல லக்ஷ்மி தங்குறது கிடையாது, வீட்டினுடைய வைப்பு மட்டும் கிடையாது, அவங்க மைண்டினுடைய வைப்பு டிஸ்டர்ப் ஆகும். எந்த குடும்பத்துல எல்லாம் லேடிஸ் கண்ணா பின்னான்னு கத்துறது, அப்படியே ஒரு மாதிரி வந்து டென்ஷன் ஆகி வெடிச்சு பயங்கரமா அப்படி இப்படி பண்ணுவாங்கல்ல, ரொம்ப பண்ணுவாங்க இல்லையா? அந்த குடும்பத்தெல்லாம் பாருங்க, இப்ப இன்னைக்கு யார் யாரெல்லாம் ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க, அல்லது டவுன் சிண்ட்ரோமால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, அதுக்கு கரெக்டா ஒரு ஜென்ரேஷன், அதுக்கு கரெக்டா ரெண்டு ஜென்ரேஷன், அந்த ரெண்டு ஜென்ரேஷனுக்கு பாருங்க, அதுல லேடிஸுங்க வந்து ரொம்ப அப்படியே அப்படி கத்துறது, ரொம்ப பிசிக்கலா அவங்க ரொம்ப ஹராஸ்டா இருக்கிறது, அவங்களுக்குள்ளேயே சாடிஸ்டா இருக்கிறது, இந்த மாதிரி லேடிஸ்னுடைய சைக்காலஜிக்கல் பாதிப்பு அங்க ஜாஸ்தி இருக்கும் குடும்பத்துல ஜென்ஸை விட.
ஓ! ஓகே.
ஜென்ஸுக்கும் உண்டு. எந்த குடும்பத்திலாம் லேடிஸ், அதுவும் அம்மா வழி உறவு, அம்மா வழி பெண்கள் சைக்காலஜிக்கலா ரொம்ப டிஸ்டர்ப்டா, சைக்காலஜிக்கலா கத்துறது, சைக்காலஜிக்கலா பொருளை போட்டு தூக்கி போட்டு உடைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றாங்க இல்லையா? இன்னைக்கு ஆட்டிசம்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க, அதுக்கு கரெக்டா ஒரு ஜென்ரேஷன் ரெண்டு ஜென்ரேஷனுக்கு ஜென்ரேஷன் ஃபுல்லா லேடிஸ் அப்படிதான் இருந்திருப்பாங்க, ரொம்ப டிஸ்டர்ப்டா இருந்திருப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஒண்ணு, அந்த டிஸ்டர்பன்ஸுக்கு காரணம் யாரு? அவங்க காரணமா, இல்ல அவங்கள சரியா பாத்துக்காத ஜென்ஸ் காரணமா?
இப்படி இப்படி செயின் மாதிரி போயிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமா.
அதனாலதான் சொல்றேன், அப்பா அம்மா ஆயிட்டீங்கன்னா ரெஸ்பான்சிபிளா நடந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரியான அதாவது கோவப்படுறது, ஒரு செகண்ட் கத்திட்டு விடுறது அப்படின்றது வேற. சில வீட்டை பாத்தீங்கன்னா எந்நேரமும் டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் பாத்தீங்களா? அதை மட்டும் இந்த ஆட்டிசம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் இனிமே நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு தொடராம பார்த்துக் கொள்ளணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ், அடுத்த ஜெனரேஷனுக்கு அந்த பாதிப்பு மேலும் பரவாமல் இருப்பதற்கு.
ஓகேங்க சார். பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இதுக்கான தீர்வு நமக்கு சொல்ல முடியாது. ஆனா வராம பாத்துக்கலான்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.